சங்கையான சாலிஹீன்களே, பாசத்திற்குரிய அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, சிறார்களே, ஹஜ்ஜுடைய மாதம் இது. துல்கஅதா மாதம், கண்ணியமான மாதம், சிறப்பான மாதம். அல்லாஹ் கலாமில் இந்த மாதத்தை பற்றி பேசுகிற பொழுது இது மாதங்களில் சிறந்த மாதம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆக மற்ற காலங்களில் அமல் செய்வதை காட்டிலும் வருகிற புதனில் இருந்து பத்து நாட்கள் பெருநாள் வரை செய்கிற அமலுக்கு அல்லாஹ்விடத்திலே குவாலிட்டியும் இருக்கிறது, குவாலிஃபைடும் இருக்கிறது. அல்லாஹ் அதை மதிக்கிறான், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். எனவே வருகிற பத்து நாட்களை ரமலானுடைய பத்து நாட்கள் போன்று நோன்பு நோற்று, தான தர்மங்கள் செய்து, நல்லறங்கள் செய்து, குர்ஆன் ஓதி, ரமலானில் மூடி வைக்கப்பட்ட அந்த குர்ஆன்களை திறந்து ஒவ்வொரு நாளும் ஓதி, ரமலானில் கொடுத்து நிறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்ட தான தர்மங்கள் எல்லாத்தையும் எல்லா கதவுகளையும் திறந்து நற்காரியங்கள் செய்வதற்காக வருகிற புதனில் பிறக்கிற துல்ஹஜ்ஜிலிருந்து அரஃபா ஹஜ் பெருநாள் வரை தொடர்ந்து நாம் நம்மை அமல்களில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவங்க சொல்றாங்க, யார் துல்ஹஜ் மாதத்தில் முதல் பத்து நாட்களில் அமல் செய்வார்களோ அந்த பத்து நாட்களை கண்ணியமாக பார்த்து பிள்ளைகளோடு நோன்பிருந்து குடும்பங்களுக்கு உதவி செய்து மனைவிடத்தில் அன்பாக பேசி உறவுகளை ஆதரித்து ஏழைகளுக்கு உதவி செய்து அனாதைகளுக்கு உதவி செய்து ரமலானை போன்று அந்த பத்து நாட்களை கழித்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பத்து விதமான சன்மானங்கள் தருவான். அதில் ஒண்ணு, ஃபர்ஸ்ட் அல்லாஹ் ஆயுளில் பரக்க செய்வான். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் நோன்பிருந்தால், நற்காரியங்கள் செய்தால், நல்லறங்கள் செய்தால் அல்லாஹ் ஆயுளில் பரக்க செய்கிறான். இரண்டாவது, பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்க செய்கிறான். யாரும் மரணத்தையும் விரும்புறதில்லை, யாரும் ஏழையாக வாழ்வதையும் அல்லாஹ் நாம் விரும்புவதில்லை. எல்லோரும் செல்வந்தர்களாக வாழ ஆசைக்கிறோம், எல்லோரும் கொடுத்து வாழ வேண்டும் என்று ஆசைக்கிறோம், நம் கரம் மேலே இருக்க வேண்டும், கொடுக்கிற கரமாக இருக்க வேண்டும் என்று ஆசைக்கிறோம். அதே போன்று திடீர் மரணங்களை எல்லோரும் வெறுக்கிறோம், இளம் வயதில் மரணிப்பதை எல்லோரும் வெறுக்கிறோம். அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், இந்த பத்து நாட்கள்ல நீங்கள் அமல் செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு சன்மானம் கொடுக்கிறான், முதல்ல ஆயுளில் பரக்கச் செய்கிறான், இரண்டாவது பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான், மூன்றாவது உங்கள் குடும்பங்களை எல்லா சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான், நாலாவது உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், ஐந்தாவது நன்மைகளுக்கு பன்மடங்கு நற்கூலிகளை அல்லாஹ் கொடுக்கிறான், ஆறாவது மரண வேதனையை சக்கராத்தை அல்லாஹ் இலகுவாக்கி தருகிறான், மண்ணறையின் இருளை அகற்றி மண்ணறையை பிரகாசமாக சுவன பூங்காவாக அல்லாஹ் ஆக்குகிறான், நாளை மீசானுடைய தராசில் நன்மை தட்டை அல்லாஹ் கணக்க செய்து நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தில் உயர்ந்த தரஜாக்கள் பெற்ற மேன் மக்களில் அல்லாஹ் உங்களை சேர்ப்பான் என்பதாக சில அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களை ரமலானை போன்று பார்ப்பது, மிக விரைவாக எழுந்து கொள்வது, சஹத்தா சஹர்ல எந்திரிக்கிறது, சஹர் சாப்பிடுவது, நோ தஹஜ்ஜுத் தொழுவது, நம்முடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்பது, ரமலானை போன்று பார்ப்பதும் கண்ணியப்படுத்துவதும் நம்மை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவதற்கு ஒரு உகந்த செயல் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் முதல் பத்து நாட்களை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினம், அதில் தான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை வாரிக்கொண்டு போட்டுக்கொண்டு ஓடுகிற நாள். ஏனென்றால் எல்லாருடைய எல்லோருடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற நாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய ஒரே ஒரு நாள் நோன்பு, துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள், ஒரே ஒரு நாள் நோன்பு ரெண்டு ஆண்டின் பாவத்திற்கு பரிகாரம் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது மாதிரியான கண்ணியமான சிறப்பான நாட்களை ரப்பு தருவது நம்முடைய தவறிலிருந்து நம்மை களைந்து அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறுவதற்காக, தூய்மையான மன தூய்மையான மனிதர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதற்காக, தொழுகையில், நோன்பில், இன்ன பிற குர்பானியில், இன்ன பிற இபாதத்துகளில் அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறுவதற்காக. பொதுவாக அமல்களின் மூலம் நிறைய அதிசயங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் ரப்பிடத்திலிருந்து. வரலாறுகளை நம்ம நிறைய பார்க்கலாம். சஹாபிகளுடைய அமல்களின் மூலம் நடந்த அதிசயங்கள், தாபிஈன்களுடைய அமல்களின் மூலம் நடந்த அதிசயங்கள் என்று அமல்களின் மூலம் அதிசயங்கள் ஏற்பட்ட மாற்றங்கள் நிறைய இருக்கிறது. அப்ப அதில் வரலாறு தேடி பார்க்கிற பொழுது சில அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ், வாய்ப்பு இருந்தா நீங்கள் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் தாபிஈன்களில் மிக சிறந்த முஹத்தீஸ் முஃபஸ்ஸிர் அவர். இவருடைய பாடத்தில் ஹதீஸ் கலை வல்லுநர். இவருடைய ஹதீஸ் பாடத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஒவ்வொரு பாடத்திலும் அமர்ந்திருப்பார்கள். இவருடைய ரொட்டீனான அமலாக, தொடர்ந்து செய்கிற அமலாக இவர்கள் வைத்திருந்தது, ஒரு ஆண்டு ஹஜ்ஜு செய்வார்கள், அடுத்த ஆண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மார்க்கத்திற்காக போர் செய்கிற போர் படை எங்கு இருக்கிறதோ அந்த போரில் கலந்து கொள்வார்கள். துல் ஹஜ், துல்கஅதா, முஹர்ரம், இது இந்த மூன்று மாதத்திலும் ரொட்டீனாக இவர்கள் செய்கிற அமல், ஒரு ஆண்டு ஹஜ்ஜி செய்வது, ஒரு ஆண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மார்க்கத்திற்காக மார்க்கத்தை நிலைநாட்ட ஜிஹாதுக்காக செல்வது. மற்ற ஏனைய ஒன்பது மாதங்களிலும் ஹதீஸ் பாடங்களை நடத்துகிற பணியை சிறக்க செய்து வந்தார்கள் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ். ஒரு ஆண்டு ஹஜ்ஜிக்காக நண்பர்களோடு புறப்படுகிற நேரத்தில் வாகனம் வாங்குவதற்காக பணங்களை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு செல்லுகிற வழியில் ஒரு பெண்மணியை பார்க்கிறார்கள். அமலால் எத்தகைய மாற்றங்களை நம்மால் கொடுக்க முடியும்? நம்முடைய சாலிஹான அமல்கள் பெரும் பெரும் பாவிகளை நன்மையாளிகளாக சாலிஹன்களாக மாற்றிவிடும். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வாகனம் வாங்குவதற்காக ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு வாகனம் வாங்குவதற்காக சந்தைக்கு சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெண்மணி செத்த கோழியை அதனுடைய இறகுகளை உரித்து கறியை எடுத்து தன்னுடைய பாத்திரத்தில் போட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அந்த பெண்ணை அதற்ற தொனியில, ஏ என்ன செஞ்சிட்டு இருக்க, செத்த கோழியவா சாப்பிடுவாங்க, இது ஹராம் இல்லையா, இது என்ன வேலை செய்யற, பர்தா போட்டுக்கிட்டு முஸ்லீமா இருந்து இந்த வேலை செய்யறியே அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி அமைதியாக இருந்தார். சரி, அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவருக்கு பதில் சொன்னார், என்ன என் அல்லாட்ட விட்டுறேன், எனக்கும் என் அல்லாஹ்க்கும் உள்ளது தானே, நீ ஏன் மூணாவது மனுஷன் ஏன் உள்ள வர அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் கேட்டதுக்கான பதில் இது இல்லை, செத்த மாமிசத்தை சாப்பிடுவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது, நீ ஏன் சாப்பிடுற, ஏன் எடுக்கிற, அதுக்கு பதில் சொல்லு. அல்லாஹ்வை முன்வைத்து கேட்கிறேன் பதில் சொல்லுன்னு சொன்ன உடனே அந்த அம்மா அழ ஆரம்பிச்சாங்க. அழ ஆரம்பிச்சுட்டு சொன்னாங்க, நான் ஒரு விதவை பெண், எனக்கு நாலு பெண் குழந்தை இருக்கிறது. நாலு பெண் குழந்தையும் பசியின் காரணமாக பட்னியின் காரணமாக வீட்டில் தவித்துக் கொண்டிருக்கிறது. நானே என் உறவுகள்கிட்ட, அக்கம் பக்கம் வீட்டார்கள்ட்ட, நிறைய நண்பர்கள்ட்ட கையேந்தி யாசகம் கேட்டு பார்த்துட்டு யாருக்கும் இறக்கம் வர மாதிரி தெரியல. இப்ப அல்லாஹ்வா பார்த்து எங்க மேல கல் நெஞ்சம் உள்ள மனிதர்களுக்கு மத்தியில் ரப்பா இறக்கப்பட்டு ஒரு செத்த கோழியை கொடுத்துருக்கான், எங்க மேல இறக்கப்பட்டு நீ வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கே, நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்கும் பொழுது அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அழுதார்கள். அழுது விட்டு தான் ஹஜ்ஜிக்காக வைத்திருந்த, ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு வாகனம் வாங்குவதற்காக வைத்திருந்த அந்த பணத்தை அந்த பெண்மணிகிட்ட கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம அப்படி போயிட்டாங்க. வாங்கிய அந்த தாய் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை நன்றி உணர்வோடு பார்த்து நிறைய துஆ செய்தார். அவர் தலை மறைகிற வரை, இன்னொரு ரிவாயத்துல தலைப்பாகை மறைகிற வரை அவரை பார்த்து கொண்டே இருந்தார்கள் அந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி ரிவாயத்துல வருது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹோடு ஹஜ்ஜிக்கு செல்வதற்காக காத்திருந்த தோழர்கள் இவங்க வர தாமதமானதற்காக வேண்டி தாமதமாகுது, அவங்க எப்படியா வாகனம் வாங்கிட்டு வந்துருவாங்க, நம்ம ஹஜ்ஜிக்கு போயிடும்னு சொல்லி ஹஜ்ஜிக்கு புறப்பட்டு போய்விட்டார்கள். இவர்கள் ஹஜ்ஜிக்கு அந்த ஆண்டு செல்லவில்லை. ரொட்டீனான இபாதத் அது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஒரு வருஷம் ஹஜ்ஜி செய்வாங்க, ஒரு வருஷம் ஜிஹாதுக்கு போவாங்க. ரொட்டீனான அமல். பொதுவாக தஹஜ்ஜத்தை பேணிக்கையா தொழுகிறாங்கல்ல, தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுகிறாங்க, அல்லது தொடர்ந்து ஒரு நாள் மதியம் ஏழைக்கு உணவு கொடுக்குறவங்க, தொடர்ந்து ஏழைகளுக்கு ஃபீஸ் கட்டுறவங்க, இப்படி தொடர்ந்து ஒரு அமலை செய்கிற மனிதத்தை போய் கேளுங்க, ஒரு நாள் அந்த அமலை விட்டு விட்டால் அவர் உள்ளம் எப்படி இருக்கும்?
வலியால் வேதனையால் துடிக்கும். தஹஜத்தை விட்டாலோ, செய்கிற தர்மத்தை விட்டாலோ, செய்கிற அமலை விட்டாலோ வலியால் வேதனையால் ரணமாக இருந்த அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ். ஹஜ் முடிந்தது, ஹாஜிகள் திரும்பி வந்தார்கள். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹுடைய அவர்களோடு செல்ல வேண்டும் என்ற செல்ல வேண்டும் என்ற நியத் செய்த ஹாஜிகளும் திரும்பி வந்தார்கள். வந்து அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் முசாஃபா செஞ்சாங்க. அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு அதிகமான கல்வியை கொடுத்திருக்கான், எவ்வளவு ஞானத்தை கொடுத்திருக்கான். உங்களோடு நாங்கள் இந்த ஆண்டு ஹஜ்ஜி செய்ததால் எங்களுக்கு நிறைய பலன் கிடைத்தது. எவ்வளவு அழகா தவாப் செய்ய சொல்லி கொடுத்தீங்க, எவ்வளவு அழகாக அரஃபாவில், மினாவில், முஸ்தலிஃபாவில், சைத்தானுக்கு கல்லறி கல்லறிய வேண்டிய இடங்களில் எங்களுக்கு அழகான முறையில் பாடம் நடத்தினீர்கள். ஹஜ்ஜத்துல் தவாஃபுல் விதாவை சரியான முறையில் முடிக்க கற்றுக் கொடுத்தீர்கள். பெருமானாரை ஜியாரத் செய்கிற அந்த முறையை மிக பேணிக்கையோடு நேர்த்தியாக சொல்லிக் கொடுத்தீர்கள். அதே மாதிரி எங்களுக்கு சொல்லியும் கொடுத்தீர்கள். நீங்கள் செய்த அமல்களும் மிக நேர்த்தியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏதோ ஒரு நன்றியுணர்வோடு ஒரு ஆசையோடு சொல்லும் சொல்லும் போது அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. சொல்றவங்க சொல்றாங்க, நீங்க தவாப் செய்ய வச்சீங்கல்ல, எங்களுக்கு இன்னமும் பாருங்க அப்படி முடியல, அப்படி மெய் சிலிர்த்து போறோம் நாங்க உங்களோட செஞ்ச ஹஜ்ஜிக்காக. அல்லாஹ் உங்களுக்கு மேன்மேலும் பரக்கத் செய்வாராக அப்படின்னு துவா செய்யறாங்க. இதுக்கு ஒண்ணும் புரியல. அன்று இரவு உறக்கத்தில் கனவில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்கள். நாயகம் கனவில் வந்தார்கள். வந்து அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் சலாம் சொன்னார்கள். சலாம் சொல்லிவிட்டு, அப்துல்லாஹ்வே, நான் உங்கள் உனது நபி, உங்களுடைய நபி அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. சொன்னாங்க, நீங்க ஏழைக்காக உதவியதால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். நீங்க அவருடைய குற்றத்தை மறைத்ததற்காக வேண்டி, யாருக்கும் தெரியாம உதவி செய்ததற்காக வேண்டி அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ் செய்த நன்மையை தந்தான். எப்படி அல்லாஹ் ஹஜ் செய்ய வச்சா, உங்கள் உருவத்தில் ஒரு மலக்கை அல்லாஹ் இறக்கி உங்களுக்கு நீங்கள் ஹஜ் செய்தால் எப்படி செய்வீர்களோ அது மாதிரியான ஒரு ஹஜ்ஜை அந்த மலக்கு செய்தார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எழுபது ஹஜ்ஜின் நன்மையை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ்வுக்காக வேண்டி மெய் சிலிர்த்து பிரார்த்தித்தார்கள். எதற்காக? ஒரு ஏழை விதவை தாய்க்கு உதவி செய்வதற்காக வேண்டி. நம்முடைய அமல்கள் மூலம் பாவங்கள் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். நமது அமல்கள் மூலம் பாவிகள் குறைய வேண்டும். வல்லவன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.